கங்காரு பாலூட்டி வகையைச் சார்ந்த உயிரினமாகும். பெண் கங்காருவின் வயிற்றில் பை போன்ற அமைப்பு உள்ளது. கங்காருக்கள் பொதுவாக கூட்டமாக வாழும் பிராணிகள் ஆகும். கங்காருக்கள் ஆஸ்திரேலியா நாட்டின் தேசிய விலங்காக கருதப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் தொகையை விட அதிகமாக இந்த கங்காருக்கள் வாழ்ந்து வருகின்றன. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 35 மில்லியன் கங்காருக்கள் உள்ளன என்று சொல்லப்படுகிறது. கங்காருக்கள் சாப்பிடுவதற்கு புற்கள், பழங்கள், தானியங்கள் போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. இதன் மூலம் ஆஸ்திரேலியா விவசாயத்துறையில் பெரிய சேதங்களை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. கங்காருவின் உடல் அமைப்பை பொறுத்தவரை இரு குட்டையான முன்கால்களையும் பெரிய பலமான பின்கால்களையும் கொண்டுள்ளன. அதோடு பெரிய நீண்ட வால்களையும் கொண்டிருக்கும். இந்த கங்காருக்கள் பின்கால்களை வைத்து தாவி இடம்பெறுகின்றன. இதனுடைய வாலானது இவை நிற்பதற்கு சமநிலைப்படுத்துகிறது. இவை தாவும் பொழுது 13 மீட்டர் வரைக்கும் தாவும் திறனையும் உடல் அம்சத்தையும் கொண்டது. 10 கங்காருக்கள் ஒன்று சேரும் பொழுது 50 கங்காருக்களாக இனப்பெருக்கமாகிறது. கங்காருக்கள் முழுமையாக வளர்ச்சியடையாத குட்டிகளை பெறுகின்றன. கங்காரு குட்டிகள் பிறக்கும் பொழுது மிகவும் லேசான எடையுடன் பிறக்கின்றன. தாய் கங்காருக்கள் தனது குட்டிகளை 9 மாதங்கள் வரை அதனுடைய பையில் சுமக்கின்றன. கங்காருக்கள் நல்ல வலிமை வாய்ந்த எலும்புகளையும் தசைகளையும் கொண்டுள்ளது. இவை அதிகமான தூரங்களுக்கு சென்றாலும் களைப்படைவதில்லை. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக ஓய்வின்றி செல்லக்கூடிய உயிரினமாகும். கங்காரு எதிரிகளை தாக்குவதற்கு பின்கால்களை பயன்படுத்துகின்றன. அதேபோல் முன்கால்களில் உள்ள நகங்களையும் எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்துகின்றன. இந்த கங்காருக்கள் 4 கால்களில் நடக்க முடியவில்லை என்றாலும் நீரில் நன்கு நீந்தக்கூடிய உயிரினமாகும். இதற்கு மோப்ப சக்தி அதிகமாக காணப்படுகிறது. கங்காருக்கள் 15 முதல் 20 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இனமாகும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.